அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு தமிழ் முதல் பாடத்துல இருக்கக்கூடிய இலக்கணத்தை நம்ம பார்க்க போறோம். தமிழாய் எழுதுவோம். இந்த பாடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம மொழியை வந்து எழுதும்போது நம்மளுக்கு நிறைய வந்து பிழைகள் வரும் இல்லையா? ஒரு எழுத்து மாறி போனாலே மொழி வந்து என்ன செஞ்சிடும், மாறிடும், அதோடைய பொருள் மாறிடும், எல்லாமே மாறிடும். உச்சரிப்பு பிழை, எழுத்து பிழை, இதெல்லாம் நிறைய வந்து இப்போ வரக்கூடிய பிள்ளைங்க கிட்ட இருக்கு. அப்போ இந்த பிழைகளை எப்படி வந்து மாற்றலாம், களையலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாடம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பாடத்தை எப்படி அணுக போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு எழுத்தும் தன்னை பத்தி பேசுச்சுன்னா என்ன சொல்லும் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த பாடத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்க போறோம். சரியா? இப்போ வந்து முதல்ல ஆயுத எழுத்துன்னு எடுங்களேன். ஆயுத எழுத்து தன்னை பத்தி என்ன சொல்லும்? நான் வந்து 3 புள்ளியா இருக்கிறேன்னா அசிங்கமா இருக்கும்னு சொல்லிட்டு நான் முதல்ல வரமாட்டேன், ஒரு குறில் எழுத்துக்கு பக்கத்துல தான் நான் வந்து வருவேன், நான் வரக்கூடிய எழுத்து அதிகபட்சமா 3 எழுத்து கொண்ட எழுத்தா தான் இருக்கும், அப்படிதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ரூலை வந்து அது சொல்லுது. இப்படிதான் ஒவ்வொரு எழுத்தும் அதோட ரூலை வந்து சொல்ற மாதிரி இந்த பாடம் வந்து அமைஞ்சிருக்கு.
உயிரெழுத்துக்கள்னு பொதுவாக பார்க்கும்போது அது வந்து ரெண்டு ரெண்டு கண்டிஷன் சொல்லுது. என்ன சொல்லுது? உயிரெழுத்துக்கள்னு பொதுவாக பார்த்தா அது சொல்லுது, இப்போ நாங்கள் வந்து ஒரு ஊர் அப்படின்னு வரமாட்டோம். இப்போ ஊ அப்படிங்கிறது வந்து என்னது? உயிரெழுத்து. எங்களுக்கு முன்னாடி வரக்கூடிய ஆள் வந்து ஓர், ஈர் அப்படிதான் வரணுமே தவிர ஒரு, இரு அப்படின்னு வரக்கூடாது. அது ஊர் அப்படின்னு வைங்களேன், அது ஊர்னு எங்களுக்கு எழுதக்கூடாது. எங்களுக்கு உயிர் எழுத்து நாங்கள் வந்துட்டனாலே என்னது, ஊ வந்துட்டனாலே இல்லாட்டா ஆ வந்துட்டனாலே அது அழகு அப்படின்னு சொல்லுவோம். அது சொல்லக்கூடாது. அஃது அழகு, இஃது அழகு, அஃது ஊர். ஏன்னா உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி ஓர் ஈர்னு சொன்னோமோ அதே மாதிரி அஃது இஃது அப்படிதான் சொல்லணும். இந்த ரெண்டு கண்டிஷன் என்ன சொல்லுது? உயிரெழுத்துக்கள் மொத்தமா சொல்லுது. அப்ப நம்ம பார்த்துட்டோம் ஆயுத எழுத்து தனக்கு என்னென்ன கண்டிஷன் சொல்லுது, உயிரெழுத்துக்கள் தனக்கு என்னென்ன கண்டிஷன் சொல்லுதுன்னு பார்த்துட்டோம். இனி மெய் எழுத்துக்கள் தனக்குன்னு என்னென்ன கண்டிஷன் சொல்லுதுன்னு பார்ப்போம். மெய் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரே ஒரு கண்டிஷன் தான் வந்து சொல்லுது. பொதுவாக மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து புள்ளி வச்ச எழுத்துக்களா இருக்கிறதுனால சொற்களுக்கு தொடக்கத்துல நாங்க வரமாட்டோம் அப்படின்னு மெய் எழுத்துக்கள் சொல்லுது. அப்போ மெய் எழுத்துக்கள் என்ன சொல்லுது? புள்ளி வச்ச எழுத்தா இருக்கிறதுனால சொற்களுக்கு முன்னாடி நாங்க என்ன செய்ய மாட்டோம், வரமாட்டோம். அப்போ மெய் எழுத்துக்கள் இது ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொல்லுது. இதுல அப்புறம் மெய் எழுத்துக்களை நம்ம எப்படி பிரிப்போம்? வல்லினம், மெல்லினம், இடையினம்னு பிரிப்போமா? இந்த வல்லினம், மெல்லினம், இடையினம் இவங்க வந்து தனக்கு கொஞ்சம் கண்டிஷன் வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல நமக்கு வல்லின எழுத்துக்கள்னா என்னென்ன எழுத்துக்கள்னு தெரியணும். க, ச, ட, த, ப, ர. ஆனா கசட தபரன்னு சொல்லதை விட புள்ளியிட்ட க, ச, ட, தபர, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர், இதுதான் வந்து என்னது வல்லின மெய்கள். இந்த வல்லின மெய்கள் தனக்கு என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் சொல்லுதுன்னு ஏற்கனவே சொன்ன மெய்யெழுத்துக்களுடைய ரூல்ஸோட வல்லின மெய்களை வந்து நீங்க என்ன செய்யக்கூடாது, குழப்பிக்க கூடாது. மெய்யெழுத்துனா மெய்யெழுத்துன்னு தனியா அதுக்குள்ள ரூல்ஸ் தான். சொல்லோடைய முதல்ல நாங்க புள்ளி வச்சு எழுத்தா இருக்கனால வரமாட்டோம் அப்படிங்கிறது. இங்க வல்லினத்துக்குன்னு கொஞ்சம் தனி ரூல்ஸ் இருக்கு. அந்த ரூல்ஸ் தான் நீங்க வந்து வல்லின மெய்யோடு எந்த ஒரு சொல்லுமே முடியாது. இதுதான் அதோட முதல் ரூல். இப்ப பாருங்களேன், இப்ப வந்து பார்க்குன்னு ஒரு வார்த்தை இருக்கே, இது வல்லினத்துல தானே முடிஞ்சிருக்கு. வல்லினத்துல இருக்க கா சா டா தாபாரா அதுல உள்ள இக்கு வச்சு தானே முடிஞ்சிருக்கு. அப்புறம் பஞ்ச் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கே அப்படிலாம் சொல்லுவோம்ல. அப்போ இதெல்லாம் வந்து என்ன வார்த்தை கிடையாது, தமிழ் வார்த்தையே கிடையாது. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா, வல்லின மெய்யோடு தமிழ் சொற்கள் என்ன செய்யாது, முடியாது. வல்லின மெய்யோடு தமிழ் சொற்கள் முடியாது. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, வல்லின மெய்கள் ஈரொற்றாய் வராது. அது என்ன ஈரொற்றாய்? இப்ப பக்கம்னு எழுதுறோம்னு வைங்களேன், நடுவுல என்ன இருக்கு, பாக்கு பக்கத்துல என்ன இருக்கு, ஒரு வல்லின எழுத்து இருக்கா, என்ன இருக்கு, இக்குன்னு இருக்கு. இந்த பக்கம் இந்த வல்லின எழுத்து ரெண்டு எழுத்தா வராது. பா இக்கு மறுபடியும் இக்கு அப்புறம் காயம்னு வராது, ஒரு இக்கு தான் வரும். இப்ப வல்லின மெய்கள் இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து ரெண்டு இதா வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கவனமா கவனிச்சுக்கோங்க. இப்ப வல்லினத்துக்கு இப்ப நம்ம ரெண்டு ரூல் பார்த்திருக்கோம். எனது வல்லின எழுத்துக்கள் சொல்லோட முடிவுல வராது. ஏன்னா அவங்க வல்லினம் இல்லையா, ரொம்ப பவர்ஃபுல்லான வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து சொல்லோட முடிவுல வரமாட்டாங்க. அதே மாதிரி இரண்டு ஒற்றா சேர்ந்து எங்கேயுமே வரமாட்டாங்க. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, வல்லின மெய்யோட பக்கத்துல அதோட குடும்ப வரிசை தான் வரும். இப்ப கா அப்படின்னு வச்சீங்கன்னா அதுக்கு பக்கத்துல என்ன வரும், கா கா கி அந்த வரிசையில் உள்ள எழுத்து தான் வரும். இப்ப உதாரணத்தை பாருங்க, காக்கை, கா இக்கு, இக்கு என்னது வல்லின எழுத்து. வல்லின எழுத்து பக்கத்துல என்ன இருக்கு, அதோட குடும்ப எழுத்தான கை அப்படிங்கிறது தான் இருக்கு. அதே மாதிரி நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. ஆனா அது உங்களுக்கு கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். இது ஒரு ரூல் தனியா பிரிஞ்சு வருது. ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்ப்போம். இப்போ காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு, சரியா? நாம ஏற்கனவே பார்த்த ரூல் படி வல்லின மெய் பக்கத்துல அதோட குடும்ப உறுப்பினர்கள் தான் வரணும். இப்போ இந்த காட்சியை எடுத்துக்கிட்டோம்னா காக்கு பக்கத்துல என்ன இருக்கு, இட்டு அப்படிங்கிற ஒரு வல்லின எழுத்து இருக்கு. அதுக்கு பக்கத்துல அப்ப என்ன வரணும், அதோட குடும்ப உறுப்பினரான டா டா டி டி டூ டூ அதுல ஒரு எழுத்து தானே வரணும். ஆனா இங்க என்ன மேடம், இச்சு வரிசையில உள்ள சி அப்படிங்கிற ஒரு எழுத்து வந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். இங்கதான் இந்த ரூல் வந்து என்ன செய்யுது, உருவாகுது. அதாவது கா சா தா ப இந்த நாலு எழுத்துக்கும் ஒரு ரூல் இருக்கு இதுல. அதாவது இந்த நாலு எழுத்துக்கள் மட்டும்தான் அதோட குடும்ப உறுப்பினர்களை பக்கத்துல வச்சுட்டு வரும். இந்த டா ராவும் என்ன செய்யாது, அதோட குடும்ப உறுப்பினர்களை மட்டும் பக்கத்துல வச்சுட்டு வராது. வல்லினமைகள் யாரா இருந்தாலும் என் பக்கத்துல வந்து உட்காரலாம். ஆனா குறிப்பா வல்லினமைகள் மட்டும் தான் என் பக்கத்துல வந்து உட்காரணும், அதோட வரிசைகள் மட்டும் தான் என் பக்கத்துல வந்து உட்காரணும். ஆனா யார் வேணா வந்துக்கலாம். டாக்கு பக்கத்துல டா வரிசை மட்டும்தான் வரணும்னு கிடையாது. வல்லினமைகள் யாருனாலும் வந்து உட்கார்ந்துக்கலாம். அது மாதிரிதான் அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க.
காட்சி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோமா, வெட்கம் அப்படி ஒரு வார்த்தையை வச்சுக்கோங்க. வெட்கம், இந்த இட்டு இருக்குல்லையே, அது என்னது? வல்லினமை. அதுக்கு பக்கத்துல இருக்கு கா அப்படிங்கிற வல்லினமை. அப்ப அந்த இட்டுக்கு பக்கத்துல இட்டோட குடும்ப வரிசை மட்டும் வரணும்னு கிடையாது, கா அப்படிங்கிற வல்லினமும் வரலாம், சா அப்படிங்கிற வல்லினமும் வரலாம். அதுக்கப்புறம் என்னது? திட்பம், அந்த வார்த்தையில பாருங்க பா அப்படிங்கிற வல்லினம் வருது. அப்புறம் காற்று, அந்த காற்று அப்படிங்கிற வார்த்தையில இச்சு அப்படிங்கிற ஒரு இது இருக்கா, இரு, சரியா? அதுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? அதோட குடும்ப வரிசையான ட்ரூவே வந்திருக்கு, காற்று. அடுத்தது பாருங்க கற்க, அந்த இச்சுக்கு பக்கத்துல கா வந்திருக்கு, அது வல்லின எழுத்து, சரியா? வேற வல்லின எழுத்து, அதோட குடும்ப எழுத்து இல்ல, இச்சோட குடும்ப எழுத்து இல்ல, வல்லின எழுத்து, வேற வல்லின எழுத்து. அப்போ இந்த டாவும் ராவும் என்ன சொல்லுது? அதோட குடும்ப எழுத்துக்கள் மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை, அவங்களும் வரலாம், வல்லினமைகள் யார் வேணா என் பக்கத்துல வந்து உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாவும் ராவும் சொல்லுது. ஆனா இந்த காவும் சாவும் தாவும் பாவும் என்ன சொல்லுது? எங்க குடும்பத்துல உள்ளவங்க மட்டும்தான் எங்க பக்கத்துல இருக்கணும். இப்ப காக்கை அப்படின்னு சொல்லும்போது இக்குக்கு பக்கத்துல கை தான் இருக்கணும், வேற யாரையும் நாங்க அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்லுது. அப்ப நம்ம என்னெல்லாம் பார்த்திருக்கோம்? வல்லின எழுத்துக்கு ஒரு 4 ரூல் பார்த்திருக்கோம். அப்ப வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் பவர்ஃபுல்லான எழுத்துக்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லோட முடிவுல வந்து அது வராது, ஈரொற்றாய் வராது. இப்ப உப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இப்பு தான் வரும், 2 இப்புலாம் போடக்கூடாது. அப்ப ஈரொற்றாய் நாங்க வரமாட்டோம். அப்புறம் கா சா தா பா இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி இதோட குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் வருவாங்க. டாவுக்கும் ராவுக்கும் இவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களும் வருவாங்க. மற்றபடி வல்லினத்துல யார் வேணா கூட வந்து உட்காரலாம். இதுதான் இந்த வல்லினத்தோட ரூல்ஸ். இன்னும் ஒரே ஒரு ரூல் வந்து வல்லினம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள இருக்கு. அது என்ன ரூல் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி தான் வல்லினத்துக்கு பின்னாடி வர எழுத்துக்கள் நம்ம என்ன பார்த்தோம், அதோட குடும்ப உறுப்பினர்களாக தான் இருக்கணும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி வல்லினத்துக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்துக்கள் யாரா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கேள்வி வருது. என்ன யாரா இருக்க முடியும்? ஒரு வல்லினமா இருக்கலாம், அல்லது அதோட இனமான மெல்லினமா இருக்கலாம். இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, பாம்பு. இப்ப பூ அப்படிங்கிறது என்னது? ஒரு வல்லின எழுத்து. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? இம் அப்படிங்கிற ஒரு மெல்லின எழுத்து இருக்கு. அதாவது பாவுக்கு இனமான, பாவுக்கு பக்கத்துல இருக்க மாதான் இருக்க முடியும், வேற எழுத்துக்கள் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அந்த ரூலையும் இந்த ரூலையும் எந்த ரூலையும் போட்டு குழப்பாதீங்க. தெளிவாக ஒருக்கா வீடியோவை பாருங்க. அதுக்கப்புறம் நான் புக்கில் வந்து அங்கங்கே சொல்லியிருக்கதை ஒரு கோர்வையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் புரிஞ்சுக்கிறதுக்கு. இனி நீங்கள் புக்கை படித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பார்ட்டு தான் முடிச்சிருக்கேன். இனி அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்டு வந்து மெல்லினம், மற்ற எழுத்துக்கள்லாம் எப்படி வந்து புணருது, மாறுது, என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ நல்லா பார்த்து தெளிவாக பார்த்த உடனே கொஞ்சம் புக்கை பார்த்து படிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏன் இந்த இலக்கணம் இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு எண்ணம் வந்து வரும். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.